அன்புள்ள kondranki Dhanasekar YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்களே, சனி பெயர்ச்சி பலன்கள் வீடியோவை நம்ம கொடுத்துட்ருக்குறோம். இதுக்கு முன்னாடி ஜாதக ரீதியாக அமோக பலன்களை வாங்குறவங்க யார் அப்படிங்கிற வீடியோவை முதல் பாகமாக போட்டிருந்தேன். அந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க. இது இரண்டாம் பாக வீடியோ, செகண்ட் பார்ட். முதல் வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், அதாவது கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய சனி, ஏன்னா கும்பத்திலிருந்து சனி மீனத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த சனி மீனத்தில் பெயர்ச்சி ஆகக்கூடிய காலகட்டத்தில் உங்கள் ஜாதகத்துக்குள்ள குறிப்பாக ராசி கட்டத்தில் கோள்கள் பார்க்கணும். அப்படி பார்க்குறப்போ சூரியன் மேலே, சந்திரன் மேலே, புதன் மேலே, சுக்கிரன் மேலே, செவ்வாய் மேலே பயணிக்கக்கூடிய காலகட்டம் எப்படி இருக்குங்கிற பலனை சொல்லியிருப்பேன். அப்போது கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய சனி உங்கள் ஜனனகால ஜாதகம் அப்படின்னு உங்கள் ராசி கட்டத்தில் குறிப்பாக இந்த மீனத்தில் தான் பார்க்கணும். இந்த மீனத்தில் யார் இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ அதுக்கு முன்னாடியே இந்த பாயிண்டெல்லாம் நான் சொல்லியிருப்பேன். இதுக்கான வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறேன். அதாவது போன வீடியோவை நீங்கள் என் ஸ்க்ரீன்லேயும் பார்த்துக்கலாம், இதுலேயும் பார்த்துக்கலாம், என் சேனலுக்குள்ளேயும் பார்த்துக்கலாம். சரி, இப்போ விஷயத்துக்கு வரலாம். இப்போ கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய சனி கும்பத்திலிருந்து மீனத்துக்கு பயிற்சியாகி அப்படியே தொட்டுட்டு வருவார். எங்கிருந்து வருவார்? பூரட்டாதி, உத்தரட்டாதி, ரேவதி அப்படியே பயணிச்சுட்டு இருப்பார். குரு இங்கே இருக்கார் மீனத்தில். இது சொந்த வீடு. குரு மீனத்துக்கு அவருடைய சொந்த வீட்டில் இருக்கும்போது சனி கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய சனி ஜனகால குருவை தொடரார். கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய சனி ஜனகால குருவோட பயணிக்கிறார், தொட்டுட்டு போறார். அப்போ இந்த காலகட்டத்தில் என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னா, கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகும், தொழில் விருத்திகள் நல்லா இருக்கும், வேலை கிடைக்காம இருக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கும், முக்கியமாக சுய தொழில் பண்ணலாங்கிற எண்ணங்கள் அதிகமாகும். அதே மாதிரி இப்போ காதலிச்சிட்டு இருக்கிறவங்க கல்யாணம் பண்ணிக்கலாங்கிற ஒரு முடிவுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இப்போ சொல்கிறது எல்லா விஷயமும் நடக்கும், ஆனால் ஒரு தாமதமாக நடக்கும். ஏன்னா சனி அப்படிங்கிறவர் ஒரு லேசி பிளானட், அதாவது ஒரு மந்த காரகன் அப்படின்னு சொல்கிறோம். மந்தம், இப்போ மந்தத்தில் தான் இருக்கும். இப்போ குருனா மங்களகாரகன், சனி இங்கே கர்மகாரகன். ஒரு மங்களகாரகனை கர்மகாரகன் அப்படிங்கிறது செயல்பாடை கொடுக்கிறவர். ஆனால் சனிங்கிற கிரகம் தாமதமாக இருக்கிறனால இந்த செயல்பாடுகளை தாமதமாக கொடுப்பார். அப்போ திருமண பாக்கியமும் சரி, அதே மாதிரி நல்ல வேலை வாய்ப்பும் சரி, அதே மாதிரி கடனை அடைக்கிறதும் சரி, அதே மாதிரி வாராக்கடன் இருந்தால் அந்த வாராக்கடன் வர்றதுக்கு தொழில் ரீதியான முன்னேற்றத்துக்கும் நல்லபடியாக இருக்கும். புதிதாக தொழில் ஆரம்பிக்கணுங்கிற சிந்தனையை அதிகமாக ஏற்படுத்தும் இந்த அமைப்பில். நீங்கள் எந்த ராசி வேணால் இருக்கலாம், எந்த லக்னம் வேணாலும் இருக்கலாம். ஆனால் கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய சனி ஜனகால குருவை தொடரார் அப்படின்னாவே தொழில் சிந்தனைகள் தான் அதிகமாக போகும். தொழில் தான் கண்ணும் கருத்துமாக நாம் இருக்கணுங்கிறத அப்படியே நாம் முடிவு பண்ணுறோம். அதனால் ஜாதக ரீதியாக யோகம் வாங்குறவங்க அப்படிங்கிறப்போ குரு இந்த வச்சிருக்கிறவங்க, அது ஆட்சியான குரு இருக்கிறவங்க பலமாக இருக்கும். நீங்கள் எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, நிச்சயமாக அதற்கு பலம் இருக்கு.
போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் சொன்னேன், சுக்கிரன் தான் பலம் கொடுப்பார் அப்படின்னு சொன்னேன். இந்த வீடியோவில் ஜாதக ரீதியாக நல்ல அமோகமான யோகங்களை யார் வாங்குவாங்கன்னா குருவை வச்சிருக்கிற நீங்கள் வாங்குவீங்க. சரிங்களா? சரி, அடுத்தது இந்த மீனத்திலேயே சனி இருக்கு, மிக மிக நன்மை. கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய சனி ஜனனகால சனியை தொடரார். அப்போ தொழில் மாற்றங்கள் மூலியமாக நல்ல ஒரு வாய்ப்புகள் உருவாக்குவீங்க. கேட்ட இடத்துல நம்ம வந்து ஒரு தொழில் வந்து நம்ம ஒரு தொழிலுக்காக கடன் கேட்குறோம், இல்லை வேலைக்கு சொல்லி வைக்கிறோம், எளிதாக வரும். புரியுதுங்களா இல்லையா? ஆனால் வந்துடும், ஆனால் ஜாயின் பண்ணுறது கொஞ்சம் லேட் ஆகும்னு எடுத்துக்கலாம். சனிங்கிற கிரகம் ஒரு தாமத கிரகம். அதே மாதிரி திருமண விஷயங்களுக்கும் உங்களுக்கு நடந்துடும். கோச்சார சனியும் ஜனகால சனியும் தொடக்கூடிய காலகட்டம் தாராளமாக உங்களுக்கு மங்களகரமான காரியங்கள் எடுத்துக்கலாம், தொழில் ரீதியான காரியங்கள் எடுக்கலாம், வீடு வாகன சொத்துக்களை வாங்குறதுக்கான யோகத்தை கொடுத்துருது. அப்போது சனி மேலே சனி போகிறது அப்படிங்கிறது நல்லது. இந்த இடத்துல ஒரு கேள்வி வரும், சார் வக்கரமாக இருக்குது என் ஜாதகத்துக்குள்ள அப்படின்னு. வக்கரமாக இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு வக்கர கிரகத்தின் மேலே சனி போகக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறது அவரும் வக்கரம் ஆவார் ஒரு கட்டத்தில். சரிங்களா இல்லையா? அந்த டைமில் உங்கள் ஜாதகத்தில் வக்கரமாக இருக்கும்போது நல்ல பலன்கள் தான் அப்பவும் நடக்கும். ஒரு வக்கர கிரகத்தை வந்து இன்னொரு வக்கர கிரகம் கெடுக்காது. நேர் கிரகத்தோட இருக்கும்போது தான் கொஞ்சம் பாதிப்புகளை கொடுத்து அப்புறமா நடத்தும்னு அர்த்தம். அப்போ கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய சனி ஜனகால சனியை தொடராரு. ஆனால் வக்கர சனியாக இருக்கும்போது முதல்ல சில துன்பங்கள் லேசாக கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அதுக்கப்புறம் நல்ல பலன்களை கொடுத்துருவார். கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய சனி ஜனனகால குருவை தொடராரு. ஆனால் குரு வக்கரமாக இருந்தாலும் கொஞ்சம் பிரச்சனை ஆரம்பத்தில் லேசாக கொடுக்கும். அப்போ ஒரு பொண்ணை பார்க்குறோம், சரியாக வரல கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு, அங்கே ஏதோ ஆர்குமெண்ட் நடந்து முடிகிற மாதிரி போகுது, முடியல, அடுத்து டக்குன்னு பார்த்து முடிச்சு கொடுத்துருவார் அப்படின்னு எடுத்துக்கணும். ஆனால் அதே வந்து நார்மலாக இருக்குது, அதான் நேர்கதியில் இருக்குது அப்படின்னா எடுத்து சரியான ரிசல்ட் கிடைக்கும்னு அர்த்தம். அப்போ இதுதான் வித்தியாசம். ஆனால் நடக்கிற காரியத்தை நிப்பாட்டாது, அது வக்கரமாக இருந்தாலும் நேர்கதியாக இருந்தாலும். அப்போ கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய குருவையும் சரி, கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய சனி ஜனகால குருவை தொடும்போது நல்ல பலன், கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய சனி ஜனகால சனியை தொடும்போது தொழில் ரீதியான யோகங்களையும் நல்லா அதிகப்படுத்திடுது. வெளிநாட்டுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பெட்டராகவே இருக்கும். காலபுருஷனுக்கு 12ஆம் வீடு நல்லா இருக்கும். இப்போ இதுவும் அவங்களும் யோகம் நல்லா இருக்கும். இதுக்கப்புறம் தான் நமக்கு விஷயமே இருக்கு. என்ன விஷயம் அப்படின்னா, கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய சனி ஜனனகால ராகு கேது ரெண்டையும் ஒரே லிஸ்ட்லேயே வச்சுக்கலாம். கடன் ரீதியான சிக்கல்களை அதிகப்படுத்தும். அதிகமான கடனை வாங்கி மாட்டிக்காதீங்க. வெளியே பணம் கொடுத்தா அது எவ்வளவு ஒரு க்ளோஸாக இருந்தாலும் அவ்வளோ சீக்கிரம் திரும்பி வராது, கஷ்டப்பட்டு வாங்குற மாதிரி ஆகும். ஆன்மீக காரியத்தின் மேல் அதிகமான ஒரு அதுக்கு கேது சம்மந்தப்படும் போதும் ராகு சம்மந்தப்படுதும் ஆன்மீகத்தின் மேல் அதிகமான ஒரு ஈர்ப்பு வரும். ஷேர் மார்க்கெட், பிட்காயின், கிரிப்டோ இந்த மாதிரி வந்து எளிதாக பணம் சம்பாதிக்கலாங்கிற விஷயத்தின் மேலே அதிகமாக பற்று ஏற்பட்டு அதில் லாசஸ் போகும். அது வந்து நண்பர்களோட கூட்டுத்தொழில் செஞ்சு லாஸ் பண்ணுறது. அதே மாதிரி ஒரு வேலை நல்லா போயிட்டுருக்கோம், ஆனால் அந்த வேலையில் பார்த்திங்கன்னா ஒரு பிடிமானம் இல்லாமல் இருப்பார். சரி வேறு பக்கம் மாற்றலாம்னு நினைப்பார். நார்மலாக எல்லாம் அப்படி தான் நினைப்பீங்க. ஆனால் இந்த டைமில் என்ன ஆகும்னா, இங்கே வேலை சரியாக தான் இருக்குது, ஆனால் நமக்கு தான் பிடிக்கலன்னு வச்சுக்கலாம். வெளியே பெரிய ஆஃபராக வரும், நமக்கு ஆஃபர் இருக்குதே நம்ம போய்க்கலாம்னு நினைப்போம். ஆனால் அதுதான் ட்ராப், அதாவது அது ஒரு சூழ்ச்சி வலைன்னு எடுத்துக்கணும். கொடுத்து நம்மளை வேலையே இல்லாமல் பண்ணிவிட்டு வீட்டில் உட்கார வச்சிரும். அதனால் இந்த கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய சனி ராகு கேதுவை தொடுவது அவ்வளவு நன்மை அல்ல. கடன், பொருளாதார சிக்கல்களை ஏற்படுத்துகிறது. அதே மாதிரி காதல்கள் இருந்ததுன்னா மொதல் வேலை ஏதாவது ஒரு சூது ஒன்று நடக்கும், பிரித்து விட்டுரும். உங்கள் ஜாதகம் ரொம்ப பலமாக இருந்தால் 100 பேரில் 20 பேர் சேரலாம், 80 பேர் சேர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் அதே வந்து கோச்சாரத்தில் இங்கே சுக்கிரன் குருவெல்லாம் இருக்கும்போது அது அப்படியே ரிவர்ஸ் எடுத்துக்கங்க. அப்போது அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்கிறவங்க 20 பேர் பாதிப்படைவாங்க, 80 பேர் சேருவாங்க அப்படிங்கிற அப்படித்தான் நான் பேச மாட்டேன். 100க்கு 100 நான் பேச மாட்டேன். அந்த வாய்ப்பை கொஞ்சம் கொடுக்கும். இங்கே ராகு கேதுகள் அப்படிங்கிறது ஆன்மீகத்தில் பற்று. அப்போ ஏதாவது நல்ல விஷயம் இருக்குன்னா எங்க அதாவது செயற்கை கருத்தரிப்பு, அதே மாதிரி இந்த நோய் நொடிக்கெல்லாம் வந்து ஏதாவது தீர்வு கிடைக்குமான்னு பார்ப்பீங்கள்ல, அதுக்கெல்லாமே வந்து இந்த காலகட்டம் ஏற்ற காலகட்டம், அதுக்கு ஒர்க் அவுட் ஆகும். அதே மாதிரி சொத்துக்களை வந்து விற்கிறது, ஏதாவது வந்து ஏற்பாடு பண்ணிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு இந்த கிரகங்கள் நல்லா சப்போர்ட் பண்ணும். ஆன்மீகம் சொத்துக்களை விரயமாக்குறது, சீக்கிரமாக கடன் கட்டிடலாம் சொத்துக்களை விற்று, அதுக்கெல்லாம் இந்த கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய சனி ஜனகல ராகு கேது தொடும்போது சரியாக நடக்கும். அதாவது மனசு விரக்தியான ஒரு நிலையில் அடிக்கடி போயிட்டே இருக்கும். அதுக்காக நம்ம கோயில் குளத்தை தேடி போகிறது, ஆன்மீக பயணங்கள் மேல் அதிகமான ஒரு பார்வை இருந்துகிட்டே இருக்கும். அதில் பயணங்களில் போயிட்டே இருப்போம். இதை புரிஞ்சுக்கணும். கணவன் மனைவி இடையே பார்த்தீங்க அப்படின்னா, அதான் வந்து ஏதோ ஒன்று என் கணவர் மறைக்கிறார், என் மனைவி ஏதோ ஒன்று மறைக்கிறாங்க, அவங்க வீட்டில் இருக்கிறவங்க நமக்கு ஏதாவது சதி பண்ணுறாங்க, நம்ம வீட்டுக்கு எதிராக அவங்க சதி பண்ணுறாங்க. இப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு நம்பிக்கை இல்லாத தனத்தை உருவாக்கிடாதீங்க இளம் தம்பதிகள். இது அதான் வந்து அதே மாதிரி தான் மற்றவங்களுக்கும் சொல்லும், கொஞ்சம் இவங்களுக்கு அதிகமாக வரும், ஏன்னா புதுசாக வர்றவங்களுக்கு அப்படி இருக்கும். அதே மாதிரி இந்த பெண்டிங் விவாகரத்து கேஸுகள்லாம் இருக்குதுன்னா இந்த காலகட்டத்தில் தீந்துரும். சரிங்களா? அப்போ ரொம்ப ரொம்பவுமே மிக மிக கவனமாக இருக்க வேண்டியது யாருன்னா, இந்த ராகு கேது இங்கே வச்சிருக்கிற நீங்கள் தான் மிக மிக கவனமாக இருக்கணும். அதனால் புரிஞ்சுக்கணும். இந்த ராகு கேது இல்லை இருந்து இந்த இடத்துல கோச்சாரத்தில் சனி போகக்கூடிய காலகட்டம் நிறைய பேர் கொஞ்சம் சிரமப்பட்டிருக்கிறாங்க. அவங்க ஜாதகத்துக்குள்ள நல்ல திசாபுக்திகள் நடக்கும் பொழுது ஒன்றும் பாதிப்பு பெருசாக வராது. அது ஜாதகம் பார்த்து தான் நாம் முடிவு செய்ய முடியும். அதனால் வந்து இது ஒரு பொது பலன், சரிங்களா? இங்கே எதுவுமே இல்லை அப்படிங்கிறது அதை போன வீடியோவிலேயே நான் சொல்லிக்கிறேன். அந்த வீடியோ நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இங்கே ஒரு சில பேர் அடுத்த ஒரு கேள்வி கேட்பாங்க, இந்த கூட்டுச் சேர்க்கைகள் சார், எனக்கு குரு சனி இருக்குது சார், எனக்கு சுக்கிரன் ராகு இருக்குது சார், எனக்கு சுக்கிரன் கேது, இதை பற்றி தனியாக ஒரு வீடியோ போடுறேன். கிரக சேர்க்கைகள் மேலே போச்சுன்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வீடியோ போடுறேன். ஒரு யாருக்கு ஒரு அமோகமாக இருக்கும் அப்படின்னா மீனத்தில் குரு, மீனத்தில் சனி, மீனத்தில் சுக்கிரன் வச்சுக்கிறவங்களுக்கு அமோகமாக இருக்கும். மிக மிக கவனமாக இருக்க வேண்டியது ராகு கேது வச்சிருக்கிற நீங்கள் தான். சந்திரன் ராகு கேது வச்சுக்கிறவங்க தான் பார்த்து இருக்கணும். மற்றபடி அவங்க ஜாதகம் தான் லக்ன பிரகாரம் தசாபுக்தியின் அடிப்படையில் அதை வந்து நமக்கு வழி நடத்தும். உங்களுக்கு ஜாதகம் பலமாக இருக்குது அப்படின்னா இதை பற்றி பயப்பட வேண்டாம். இது ஒரு கோச்சார பலன், அவ்வளோதான், சரிங்களா? இது வந்து மற்றவங்க மாதிரி 12 ராசிக்கு பலன்களை நம்ம பேசாமல் கொஞ்சம் அடுத்த லெவலுக்கு நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். இதை உங்கள் ஜாதகம் வச்சு பார்த்து புரிஞ்சுக்குங்க. இன்னும் அடுத்தது ஒரு கேள்வி கேட்பீங்க, இந்த மாந்திங்கிறது இங்கே இருந்தால் என்ன அப்படிங்கிறது. அதை கண்டிப்பாக இங்கே சொல்ல முடியாது, அது வேறு மாதிரி சப்ஜெக்டில் வர்றதுனால அது தனிப்பட்ட ஜாதகங்கள் பார்க்கும்போது தான் அதை பற்றி நான் பேசுவேன். கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நன்றி. நம சிவாய்.